இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 3:21. மெஞ்ஞானத்தையும் நல்ல ஆலோசனையையும் காத்துக்கொள். ஆமேன். நம் விஞ்ஞானம் எவ்வளவாய் வளர்ந்து இருந்தாலும் அதனால் கண்டுபிடிக்கப்படாத பல மர்மங்கள் நம் பூமியில் உள்ளது. அவைகள் எல்லாம் மெஞ்ஞானமாகிய நம் தேவனுடைய ஞானமே நமக்கு வெளிப்படுத்தும். இந்த மெஞ்ஞானத்தை நம் தேவனின் வார்த்தையாகிய வேத புஸ்தகத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம்.
அன்றியும் இந்த வேதமே நமக்கு நல்ல ஆலோசனைகளை கற்றுத்தரும்.
அன்றியும் அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்ற வார்த்தையின்படி நாம் விஞ்ஞானத்தை நம்பாமல் நம் வேதத்தில் உள்ள மெஞ்ஞானத்தை விசுவாசித்து நம் வேதம் நமக்கு கற்றுத்தரும் நல்ல ஆலோசனைகளை நம் இருதயத்தில் காத்து கொண்டு நடப்போமானால் அப்பொழுது நாம் பயமின்றி நம் வழியில் நடக்கலாம், நம் கால்கள் இடராது. எங்களுக்கு நல்ல ஆலோசனையை தரும் உம்முடைய வசனத்திற்காக நன்றி ஏசப்பா, நன்றி.